அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று இருபத்தி ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் வைகாசி மாதம் எட்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை. நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. சூரிய உதயம் ஐந்து மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம். சூரிய லக்னம் ரிஷபம். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகி அம்மனின் அருளால் இந்தியாவின் சிறந்த ஜோதிடர் பவன் நம்பூதிரி அவர்களால் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. கணவன் மனைவி பிரச்சனை, உறவில் சிக்கல், மன அழுத்தம், பண பிரச்சனை, திருமண பிரச்சனை, காதல் விவகாரம், கடன் தொல்லை, மாமியார் மருமகள் பிரச்சனை, வியாபார பிரச்சனை, விவாகரத்து பிரச்சனை, மேலும் ஜனவசியம், மாயமந்திரம் இவற்றிற்கு நேரடியாகவும் தொலைபேசி மூலமாகவும் சிறந்த முறையில் ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் தீர்வு சொல்லப்படுது. மேலும் உங்களின் ஜோதிட பலன்கள் ரகசியமான முறையில் பாதுகாக்கப்படுது. உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு காண வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சிறப்பான நாளாக இருக்கு. நீங்கள் உங்கள் செயல்களை குறித்த நேரத்திற்குள்ளோ அல்லது அதற்கு முன்போ முடிப்பீங்க. பணியிடத்துல உங்களுக்குள் மறைந்திருக்கக்கூடிய திறமைகளை பயன்படுத்தி அதன் மூலம் திருப்தி கிடைக்கும். சாதாரணமான பணிகளை குறித்த நேரத்துல முடித்து கொடுக்க இயலும். உங்க துணையிடத்துல வெளியிடங்களுக்கு செல்வீங்க. இதனால் உங்கள் இருவருக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வு ஏற்படும். புதிய முதலீடுகளை பங்கேற்பதன் மூலம் உங்களுக்கு முக்கிய முடிவுகள் எடுக்க இன்றைய நாளை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். பணத்தை ப பயனுள்ள வகையில செலவு செய்வீங்க. உங்கள் பொறுப்புகளை சிறப்பாக நீங்க செய்வீங்க. இன்று ஆரோக்கியமாக இருப்பீங்க. நல்ல உணர்வு முறை காரணமாக இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் இருக்கு. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்கு. வெளியிடங்களுக்கு செல்வீங்க. இது உங்களுக்கு உதவியாகவும் ஆறுதலாகவும் இருக்கும். யதார்த்தமான அணுகுமுறை மேற்கொள்வது சிறந்தது. யோகா அல்லது தியானம் மூலம் அமைதி பெறலாம். இன்று நீங்கள் கவனத்துடன் பணியாற்ற வேண்டும். இன்றைய நாளை நீங்கள் சிறப்பானதாக அமைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் துணையிடத்துல பேசும்போது கவனமாக பேச வேண்டும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் எண்ணங்களில் தெளிவும் அதன் பேச்சில் வெளிப்படுத்துவது உறவின் நல்லிணக்கத்தை ஏற்படுத்தும். இன்று அதிக செலவாக வாய்ப்புள்ளதால் பண விஷயத்துல கவனம் தேவை. எந்த விஷயத்தையும் நீங்க அவ்வளவு எளிதாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. உணவில் கவனம் செலுத்த வேண்டும். குளிர்ச்சியான உணவுகளை உட்கொண்டால் உங்களுக்கு தொண்டை வலி ஏற்பட வாய்ப்பிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்று பலன்கள் கலந்து காணக்கூடிய நாளாக இருக்கு. உங்கள் மனதில் தெளிவு வேண்டும். வருவதை எதிர்கொள்ளுங்கள். ஆன்மீக நடவடிக்கைகளில் ஈடுபடுவது ஆறுதல் அளிக்கும். வேலைகள் கூடுதலாக இருந்தாலும் சாமர்த்தியமாக பணியாற்றுவீங்க. பணிகளை குறித்த நேரத்துல முடிப்பீங்க. சிறப்பான நாளாக இருக்கு. இன்று சிறிது உணர்ச்சி வசப்படுவீங்க. யதார்த்தமான அணுகுமுறை தேவை. உங்க துணையிடத்துல சிறப்பாக தொடர்பு கொள்வதன் மூலம் இருவருக்கும் இடையே உறவு பிணைப்பு வலுப்படும். பணத்தை எவ்வாறு கையாளுவது என்று அறிந்து கொள்ள வேண்டியது நல்லது. இதன் மூலம் செலவுகளை கட்டுப்படுத்த நீங்க சேமிக்க வேண்டும். உங்கள் குழந்தைகள் ஆரோக்கியமாக இருக்க பணம் செலவு செய்ய நேரிடலாம். குழந்தைகளுக்கு வயிறு உப்புசம் வர வாய்ப்புள்ளதால் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறந்த நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். யோகா மற்றும் தியானம் உங்களுக்கு உதவிகரமாகவும் பயனுள்ளதாகவும் இருக்கும். கடகம் ராசி நண்பர்களே, தியானம் அல்லது பிரார்த்தனை மேற்கொள்வது நல்லது. இதன் மூலம் எதிர்மறை எண்ணங்களை நீங்க தவிர்க்கலாம். மேலும் மனதில் உள்ள தேவையற்ற எண்ணங்களை நீக்கி அமைதி பெறலாம். நேர மேலாண்மை காரணமாக உங்களுக்கு இன்று வெற்றி கிடைக்கும். சிறப்பாக திட்டமிட்டால் இன்று அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக இருக்கு. வேலை அதிகமாக இருப்பதாக உணர்வீங்க. உங்கள் இருவருக்கும் இடையே நல்ல பிணைப்பு ஏற்பட உங்க துணையிடத்துல நல்ல புரிந்துணர்வை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். பேசும்போது உங்கள் வார்த்தைகளை கவனம் தேவை. பணவரவு அதிகமாக இருக்காது என்றாலும் பணத்தை சிறப்பாக கையாண்டால் தேவையற்ற செலவுகளை நீங்க கட்டுப்படுத்த வேண்டும். மருத்துவரை ஆலோசிப்பது சிறந்தது. பற்களுக்கு சிகிச்சை மேற்கொள்வது நல்லது. கால்வலி போன்ற கண் எரிச்சல் போன்ற பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. இதனால் உங்களுக்கு கவலை ஏற்படுத்தும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறந்த நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். சிம்மம் ராசி நண்பர்களே, முன்னேற்றகரமான நாளாக இருக்கு. முறையாக திட்டமிடுவதன் மூலம் வளர்ச்சி காணலாம். ஆறுதலும் உறுதியும் உங்களிடம் நிறைந்திருக்கும். எனவே முக்கிய முடிவுகளை எடுக்கலாம். பணிகளை பொறுத்தவரை விரைந்து முடிப்பீங்க. உங்களிடம் நம்பிக்கையான அணுகுமுறை காணப்படும். இது உங்கள் பணியில் வெளிப்படுத்தக்கூடியதாக இருக்கு. நீங்கள் உங்கள் துணையிடம் மகிழ்ச்சி நிறைந்திருக்கக்கூடிய நாளாக இருக்கு. அன்பின் மகிழ்ச்சியான தருணங்களை நீங்க பகிர்ந்து கொள்வீங்க. பணம் சம்பாதிக்கும் திறமை காணக்கூடியதாக இருக்கு. இதனால் சுதந்திரமான நிதி நிலைமையை நீங்க சுயசார்பு மூலம் காணலாம். உங்கள் இருவருக்கும் இடையே நேர்மறை எண்ணம் காணப்படும். இது ஆரோக்கியத்தை வைத்திருக்க உதவும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். கன்னிராசி நண்பர்களே, ஆன்மீக ஈடுபாடு சிறந்த பலன்கள் தரக்கூடியதாக இருக்கு. யோகா மற்றும் தியானம் மூலம் பலன்கள் பெறலாம். இதன் மூலம் நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீங்க. பணிகள் அதிகமாக இருப்பதாக உணர்வீங்க. சிறந்த யுக்திகளை கையாண்டு கவனமுடன் நீங்க பணியாற்றினால் இன்றைய நாள் உங்கள் கட்டுப்பாட்டில் வைத்திருக்க எதுவும். உங்க துணையிடத்துல பேசும்போது வார்த்தைகளை கவனம் தேவை. உங்கள் துணையிடத்துல ஒத்துப்போவதும் அவரை மகிழ்ச்சியாக வைத்திருப்பதும் அவசியம். புரிந்துணர்வு மிகவும் அவசியம். இன்று செலவுகள் அதிகமாக காணப்படும். செலவுகளை முடிந்த அளவுல கட்டுப்படுத்த கையில் இருக்கக்கூடிய பணத்தை நீங்க சமாளிப்பது சிறந்தது. கண்கள் மற்றும் பற்களுக்கு மருத்துவ சிகிச்சை மேற்கொள்வது சிறந்தது. ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்கும். துலாம் ராசி நண்பர்களே, உங்கள் இலக்குகளை அடைவதில் தடைகள் காணப்பட்டாலும் உங்கள் மனம் தைரியம் மற்றும் உதவி மூலம் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும்.
பாதைகள் கடினமாக இருந்தாலும் பலன்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கு. அமைதியாக இருங்கள், வெற்றி நிச்சயம். கடின உழைப்பின் மூலம் இன்று உங்களுடைய சிறப்பான நாளாக வைத்துக்கொள்ள உதவும். அதிர்ஷ்டத்தை நம்பாமல் கடின உழைப்பை நீங்க நம்புங்கள். வேலை அதிகமாக காணப்படும். அதனை நீங்கள் சிறப்பான திட்டத்துடன் உறுதியுடன் மேற்கொள்ள வேண்டும். உறவின் பிணைப்பு உங்களுக்கு உங்கள் துணையை அறிந்து கொள்வதும் இருவரும் அவரவர் பொறுப்பை உணர்ந்து கொள்வதும் சில முக்கியமான விஷயத்தை பற்றி உங்கள் துணையிடத்துல பேசும்போதும் கவனமாக இருக்க வேண்டும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, உங்கள் துணையிடத்தில் ஆன்மீக விழிப்புணர்வு காணப்படும். இதன் மூலம் அமைதியும் உங்கள் எண்ணத்தில் தெளிவும் காணப்படும். உங்கள் வெற்றிக்கு இதுவே முதல் காரணமாக அமையும். இன்றைய நாளை நீங்கள் சிறப்பாக்குங்கள். உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த முயற்சி செய்யுங்கள். அன்றாட பணிகளை கூட இன்று கவனமுடன் நீங்கள் கையாள வேண்டும். உங்கள் மனதில் இன்று பதட்டம் காணப்படும். தேவையற்ற தடைகளை நீக்கி உங்கள் துணையிடத்தில் வெளிப்படையாக பேச வேண்டும். எதை பற்றியாவது தெரிவுபடுத்த வேண்டியிருந்தால் மனம் திறந்து பேச வேண்டும். இதனால் இருவருக்கும் இடையே உறவு பிணைப்பு வலுப்படும். அதிக பொறுப்புகள் காரணமாக செலவுகள் அதிகமாக இருக்கு. இதனால் உங்களால் சம்பாதிக்கக்கூடிய முறை இருப்பதால் கவலை வேண்டாம். வரவு செலவை விட நீங்கள் கண்காணிக்க வேண்டும். அனைத்தும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. தனுசு ராசி நண்பர்களே, இறை வழிபாடும் ஆன்மீக ஈடுபாடு உங்களுக்கு வரமாக அமையும். மிகவும் முன்னேற்றகரமான நாள். இன்று புதிய பணிகளுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். இது உங்களுக்கு உற்சாகத்தை ஏற்படுத்தும். உங்கள் இருவருக்கும் இடையே புரிந்துணர்வு காணப்படும். குடும்ப விருந்து விசேஷங்களில் நீங்கள் கலந்து கொள்வதன் மூலம் இன்றைய நாள் மாற்ற முடியாத மறக்க முடியாத நாளாக இருக்கு. நிதி நிலைமை மகிழ்ச்சிகரமாக இருக்கு. உங்களிடம் காணப்படும் அதிக பணம் காரணமாக இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் வைத்திருக்க வேண்டியது ரொம்பவே நல்லது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மிகவும் உற்சாகமான நாளாக இருக்கு. மனதில் திருப்தி நிறைந்திருக்கும். பணியிட சூழல் இனிமையாக இருக்கும். புதிய வாய்ப்புகள் மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். உங்கள் மகிழ்ச்சி காரணமாக இன்று பல மடங்கு திறனுடன் நீங்க பணியாற்றுவீங்க. உங்கள் துணையை மகிழ்ச்சியாக வைத்திருக்க விரும்புவீங்க. அவருக்கு பிடித்தமானதை செய்து இருவரும் ஒன்றாக நேரம் செலவு செய்வீங்க. இதன் மூலம் உங்கள் வாழ்க்கை துணையிடத்துல அன்பை பெருக்க உதவும். நிதி நிலைமை சிறப்பாக இருக்கு. உங்கள் பணம் அதிகமாக சம்பாதிக்கக்கூடியதாக இருக்கு. உங்கள் சம்பாதிதமும் சேமிப்பும் இன்று ஏர்முகமாக இருக்கு. மகிழ்ச்சி என்பது நம்மில் பிறப்பது என்பதில் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். எந்த விஷயத்திற்கும் நீங்கள் பதட்டப்படாதீங்க. அதனை கடைபிடித்தால் நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கலாம். கும்பம் ராசி நண்பர்களே, உங்கள் சுற்றி உள்ளவர்களோடு ஒத்து செல்லுங்கள். இன்றைய ஏழை மற்றும் தேவைப்படுவோருக்கு உணவு அல்லது பணம் அளியுங்கள். இன்றைய நாளை நீங்கள் கழிக்க ஏதாவது ஒரு பொழுதுபோக்கு விஷயங்களில் ஈடுபடுங்கள். பணியிடத்துல பொறுமையை சோதிக்குள்ளாகும் நாளாக இருக்கு. அமைதியான பணிகளை நீங்க மேற்கொள்ள வேண்டும். உங்கள் இருவருக்கும் இடையே அகந்தை போக்கு காணப்படும்.
உங்கள் துணையை புரிந்து கொள்ள முயலும் அவருக்கு ஆதரவு அளியுங்கள். இதன் மூலம் இருவருக்கும் இடையே உறவு பிணைப்பு வலுப்படக்கூடியதாக இருக்கு. பணத்தை சேமிக்க வேண்டியது முதன்மையானது. கவலையற்ற எதிர்காலத்திற்கு பணத்தை கையாளும் திறமை தேவை. முடிந்த அளவு அமைதியாக இருங்கள், தியானம் மேற்கொள்ளுங்கள். இதன் மூலம் உங்களுக்கு சிறந்த ஆரோக்கியத்திற்கான வழிவகுக்கக்கூடியதாக இருக்கு. மீனம் ராசி நண்பர்கள், இன்றைய நாள் மிக சிறப்பான நாளாக இருக்கு. இன்று நீங்கள் உணர்ச்சி பூர்வமான அணுகுமுறையை மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லாமல் பணிகள் அதிகமாக இருப்பதாக உணர்வீங்க. அதனை மனதில் கொண்டு வருத்த கொள்ளாதீங்க. விரைவாகவும் எளிதாகவும் பணியாற்றுவதை பற்றி சிந்திக்க முயற்சி செய்யுங்கள். கணவன் மனைவிக்கிடையே புரிந்துணர்வும் அனுசரிப்பும் இருப்பது சிறப்பானது. அவரை பற்றி கணிப்பை குறைத்து கொள்வதன் மூலம் உறவை மலரச் செய்யலாம். பண விஷயத்தை பொறுத்தவரை உங்களுக்கு தேவை சரியான நேரத்தில் உங்களுக்கு பணம் கிடைக்கும். பண விஷயத்தை பற்றி கை அளவிடுவதை நீங்கள் கவலை அளிக்கக்கூடியதாக இருக்கு. திரவ உணவுகள், குறிப்பாக நீர் மற்றும் எலுமிச்சை சாறு உட்கொள்வது சிறந்தது. வயிறு வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாக இருக்கும். என்ன நண்பர்களே, பன்னிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போல தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.